எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ நேத்து, அதாவது 9ஆம் தேதி, ஏப்ரல் 9ஆம் தேதி காலையில திருப்பூர் உழவர் சந்தையில ஒரு நிகழ்வுங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலா போச்சு.
நீ யாரியா நீ?
விவசாயிங்க.
நீ விவசாயியா? விவசாயிகளை கொண்டு வந்திருக்கியா?
எங்கிட்ட அட்டை இருக்குது.
போயா, நீ எங்கப்பா போய் சொல்லியா? போயா, வெளியே முடிக்க போயா, வெளியே முடிக்க.
சார், வியாபாரி.
ஏய், வெளியே போயா. வெளியே போ.
வியாபாரி என்ன வியாபாரி?
வெளியே போடா. என்ன, என்ன? போடா வெளியே. முடிக்கணும்.
வந்து என்ன
வெளியே முடிக்கணும். வாட்ச்மேன், ஒண்ணு வெளியே முடிக்கணும். என்னய்யா நீ? போடா வெளியே. என்ன தெரியுதல்ல ஆளாளுக்கு.
தினம் தினம் வந்து இருக்கிற ஆளை பூரா இல்லையா?
போ, வெளியில போ. முடி, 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 போ.
ஆ?
போயா வெளியே.
என்ன அர்த்தத்துல?
ஆளை பாரு, உன பாரு. என்ன நினைச்சு நீங்க? எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பு மாதிரியா போச்சு. போ, வெளியே போ.
சரி, மத்தவன் என்ன செய்யறான், ஏது செய்யறான்னா, சொல்லு.
வெளியே முடிக்கும். வெளியே முடிக்கிறவன். ஆளே உன்னை பாரு. எங்க
நீ உன் சௌகரியத்துக்கு, மத்தவங்க வரிசையில நின்னா எனக்கு நீ அப்படி செய்வேன்னா என்ன அர்த்தத்துல செய்ற?
என்ன உள்ள போய் போ, என்ன அர்த்தம் நீ? போ, வெளியே போ, நீங்க. முடிக்கணும்.
அரசாங்க அதிகாரி.
ஒரு நிமிஷம் கையெடு. ஏன் விவசாயி?
ஓ, முடிஞ்சு வையா. என்ன போ, வெளியே போ. போ, போயா வெளியே.
சார், வார்த்தை பேசாதீங்க.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விவசாயிய வந்து அந்த உழவர் சந்தை அதிகாரி ரொம்ப தகாத வார்த்தைகளால திட்டி, மார்க்கெட்டை விட்டு வெளியே தள்ளி விடுறாரு இல்லைங்களா? வெளியே தள்ளி விடுறாரு. வெளியே தள்ளி விடுறாரு. அந்த வீடியோ வந்து ஒன்னு சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிய சந்திக்க வந்திருக்கிறோம். இவர் பாதிக்கப்பட்ட விவசாயி நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கங்க பிரதர்.
வணக்கங்க.
சார் சொல்லுங்க, உங்க பேர் என்னங்க?
என் பேர் ஆர் கன்னிமுத்துங்க. செங்காட்டுப்பாளையங்க, தெற்கவினாசிபாளையம்.
கன்னிமுத்து, செங்காட்டுப்பாளையங்களா?
செங்காட்டுப்பாளையம்.
கிராம செங்காட்டுப்பாளையம்.
ஆமாங்க.
எது பக்கத்துலங்க? கொடுவா பக்கத்துல.
கொடுவாய்க்கு பக்கத்துல.
கொடுவாய் பக்கத்துல.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ நேத்துல இருந்து ஒரு வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது வந்து திருப்பூர் தெற்கு உழவர் சந்தைங்களா?
ஆமாங்க.
அதாவது வந்து நேத்து ஏப்ரல் 9ஆம் தேதி காலையில் நடந்ததா ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதுல வந்து ஒரு அந்த அதிகாரி முகம் மட்டும் பதிவாயிருக்குது, உங்க முகம் அதுல பதிவாகல. அது உங்க செல்ல எடுத்த வீடியோ?
என் வீடியோ என் செல்ல எடுத்ததுங்க.
நீங்க இப்படி ஆன் பண்ணி எடுத்து இப்படி போட்டீங்களா?
ஆமாங்க.
இப்படி அவர் வர்றாருன்னு தெரிஞ்சு போட்டீங்க.
ஆமாங்க.
ஓஹோ. ஆக்சுவலா வந்து என்ன நடந்துச்சுங்க?
அவர்கிட்ட நான் வந்து வீடியோ எடுக்கன்னு சொல்லிட்டே தான் எடுத்தேங்க.
ஓ, சொல்லிட்டே தான் எடுத்தீங்க.
சொல்லிட்டே, நீ முடிஞ்சா எடு, எனக்கு பவர் இருக்குது, நான் உழவர் சந்தையில் என்ன வேணா பண்ணுவேன், யாருகிட்ட வேணா பணம் வாங்குவேன், எனக்கு அதிகாரம் இருக்குது.
இப்போ அடிப்படையிலங்க என்ன பிரச்சனை? அதாவது வந்து ஏன் அவரு வந்து
அவர் லஞ்சம் வாங்க வேண்டாம், டோக்கன் கரெக்டா கொடுக்க சொல்லிச்சுங்க.
லஞ்சம் அப்படின்னா, டோக்கன் அப்படின்னா அது எப்படிங்க உழவர் சந்தையில் அது எப்படி நடக்கும்?
டோக்கனுக்கு வந்து 300 ரூபா வாங்குறாருங்க.
எல்லா விவசாயிகிட்டயுமா?
எல்லா விவசாயி, அவர் குறிப்பிட்ட ஒரு 10-15 டோக்கன் எடுத்து வச்சுக்கிறாருங்க. முன்னால யாருக்கு கொடுக்கணுமோ, யாருக்கு தேவையோ, வியாபாரியா, அவருக்கு வேண்டியவையா, ஒரு 5 டோக்கன் எடுத்து வச்சுக்கிறாருங்க.
அவரு யாருக்கு கொடுக்கணும்?
ஒரு டோக்கனுக்கு 3000 ரூபாய்ங்க. இந்த 300 ரூபாய்ங்க.
மாசங்களா வாரமா?
டெய்லிங்க.
டெய்லி 300 ரூபாய்ங்களா?
டெய்லி 300 ரூபாய்ங்க.
உண்மைங்களா?
ஆமாங்க. ஒரு வியாபாரி டெய்லி 2000, 3000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதனால அவருக்கு டெய்லி 300 ரூபாய்ங்க.
ஏனுங்க, டெய்லி 300 ரூபாயா? உறுதியா தெரியுங்களா?
உறுதியாங்க.
அதை
சரி, இப்போ வந்து என்ன பண்றாரு, அந்த டோக்கனை பிளாக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு
எங்களுக்கு வந்து லாஸ்ட்ல இருக்கிற டோக்கனு.
ஓ, நல்லா விக்கிற கடையில அவர் கொடுத்துருவாங்களா?
அவருக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான வியாபாரிகளுக்கு கொடுத்துட்றாருங்க.
சரிங்க.
அவருக்கு பாத்தீங்கன்னா 10-15 டோக்கனுங்க டெய்லி 4000 5000 வருமானம் வருது.
சரி, அது வந்து உங்களை பாதிக்குது.
ஆமாங்க.
எப்படி நீங்க கடை வந்து நல்ல கடை கிடைக்கலன்னா
இல்லைங்க, அவர் வந்து அந்த கடையை கொடுத்து அந்த கடையில ஒரு டன் அரை டன் காய் வியாபாரிகள் விட்டு வித்து இவரும் பயனடைகிறார், வியாபாரியும் பயனடைகிறாங்க. கடைசியில் விவசாயிக்கு பயன் இல்லாத போயிருது.
விவசாயிக்கு பயன் எல்லாம் போகுது. இது எவ்வளவு நாளா நடக்குதுங்க?
இது பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசமா நடக்குதுங்க.
சரி, நீங்க அவர்கிட்ட போய் என்ன கேட்டீங்க?
நான் இதை நிறுத்தணும்னு கேட்டேங்க.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அவருக்கு அது இந்த மாதிரி திட்டிட்டாருங்க.
இப்பதான் முதல்ல கேட்டீங்களா, இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கீங்க?
முன்னாலேயே பல டைம் கேட்டாச்சுங்க.
கேட்டப்பெல்லாம் என்ன சொல்லுவாரு?
டைம் எல்லாம் இதான் எனக்கு தெரியும், எனக்கு அதிகாரம் இருக்குது, நாங்க என்ன நான் பாத்துக்கிறேன் ஆமாங்க.
நான் பாத்துக்கிறேன் அப்படி புடி கொடுக்காம பதில் சொல்றாங்க. இப்போ நேத்து அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறாரு. அவர் எப்படி அங்க வந்தாரு?
அது அந்த காவல்துறை அதிகாரி அவரு பாதுகாப்பு கூட்டிட்டு வந்தாருங்க.
பிளான் பண்ணியே கூட்டிட்டு வந்தாரா?
பிளான் பண்ணியே கூட்டிட்டு வந்தாரு.
அவர் வந்து சராசரியா இருந்தாரா இல்ல மது போதையில இருந்தாரா?
இல்ல, அது கரெக்டா தெரியலீங்க.
கரெக்டா தெரியலீங்க. ஏன்னா உழவர் சந்தைக்கு வந்தவங்க சில பேர் வந்து அவர் மது போதையில இருந்ததா சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும்?
ஒரு அதிகாரி எனி டைம் மது போதையில தான் இருப்பாருங்க.
சரிங்க.
இவர் எப்படி இருக்கிறான்னு தெரியலீங்க.
தெரியலீங்க. அந்த கூட இன்னொரு ஆள் கூட பேசி அது யாருங்க? அது
அத போலீஸ் தான் பேசினாருங்க.
போலீஸ் பேசினாரு. இன்னொருத்தர் வந்து அது வாட்ச்மேனா என்னமோ பக்கத்துல
வாட்ச்மேனுக்கெல்லாம் அங்க ஒரு வசதியுமே என்ன சொல்றதுங்க, அவரு சாதாரண ஒரு 5000 6000 சம்பளத்துக்கு வந்தவர் இன்னைக்கு ஒரு தெராசுக்கு 50 ரூபா வாங்குறாருங்க.
அவரும் வாங்குறாரு.
அவரும் வாங்குறாரு. 150 தெராசு இருக்குதுங்க.
நீங்க இப்ப இத கேட்க போனதுக்கு இவ்வளவு பிரச்சனையா?
ஆமாங்க. ஒரு தெராசுக்கு 50 ரூபான்னா 150 தெராசுக்கு எவ்வளவு?
நீங்க இது என்னங்க,
ஒரு தெராசுக்கு 50 ரூபாய்ங்க. 150 தெராசு இருக்குது.
சரிங்க, 7500 ஆச்சு.
ஆமாங்க. ஒரு வருமானம் இந்த 7500 ரூபாய் ஆபீசரு செக்யூரிட்டி எல்லாம் பங்கு வச்சுக்கிறாங்க.
இந்த கொடுமையெல்லாம் நடக்குதுங்களா?
ஆமாங்க. அப்புறம் உழவர்
ஏன் எந்த விவசாயி இதை கேக்குறது இல்ல?
எல்லாருமே எனக்கு என்ன உனக்கு யாரு கேட்டாலும் யாரும் பதில் சொல்றது
இது எப்படி 50 ரூபாய் தினமா மாசமா?
டெய்லிங்க.
என்னங்க சொல்றீங்க?
போயில 50 ரூபா இல்லைன்னா தட்டம் கொடுக்கறது இல்ல.
கலெக்டரோட வருமானம் அதிகமா வர மாட்டிருக்கு.
ஆமாங்க. அப்புறம் ரிப்பேரான தெராசு கொடுத்துருவாரு, இல்லைன்னா தெராசு இல்லைன்றுவாரு. அதனால 50 ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
சரி, இப்போ நேத்து உங்களை தாக்குனாங்க இல்லையா? தாக்கி வெளியே கழுத்து பிடிச்சி தள்ளி விட்டாங்களா?
கையை பிடிச்சி இழுத்து விட்டாருங்க.
சரி, இழுத்து விட்டாங்க. அதை வந்து சுத்தி இருக்கிற விவசாயி ஒருத்தருமே கேட்கலையா?
அது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சரி நம்ம ஏன் போகணும், நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவிகளுக்கு.
ஏங்க உங்க கூட சேர்ந்தவங்க கூட ஒருத்தர் வந்து கேட்கலையா?
நம்ம கூட இருந்தாங்க, அவியெல்லாம் போய் நானும் அது கிளம்புற டைமுங்க.
சரிங்க.
இவர் அந்த கிளம்புற டைம் பிளான் பார்த்தா வந்திருக்கிறாருங்க.
ஓஹோ.
இதே 6 மணிக்கோ 5 மணிக்கோ இந்த மாதிரி வந்து இன்னுமே
கூட்டம் வந்திருக்கு. ஆமாங்க. இன்னொரு தகவல் சொல்றாங்க, அவர் வந்து எலெக்ஷன் டியூட்டியில இருந்ததாகவும், அதாவது வந்து இந்த தேர்தல்
அவருக்கு டியூட்டியே இல்லைங்க ஆக்சுவலா அங்க.
எது உழவர் சந்தையில அவர் வந்து ஏதோ தேர்தல் பணிக்காக
நேத்து அங்க அவருக்கு டியூட்டியே இல்லைங்க.
சரிங்க.
டியூட்டி இல்லாத டைம்ல உள்ள வந்திருக்கிறாரு.
வந்திருக்காரு.
ஆமாங்க.
இது சம்பந்தமா யாராச்சும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாலேங்களா?
இல்ல, இப்போ இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் என்ன?
நேத்து, இன்னைக்கு காலையில எல்லா விவசாய சங்க தலைவர் வந்தாங்க.
இப்ப நேத்து வந்து உங்களை தள்ளி விட்டாங்க, நீங்க தோட்டம் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க.
இப்ப இதுதான் உங்க தோட்டம் இல்லைங்களா?
ஆமாங்க.
தோட்டம் நீங்க என்ன அந்த கடைசியில தக்காளி போட்டு முடிஞ்சது, பாவை போட்டுக்கிறீங்களா?
ஆமாங்க.
இது பப்பாளி.
அது தக்காளி.
இது பப்பாளி வைரஸ் பாதிப்புங்களா?
ஆமாங்க.
தக்காளி ஒரு பேட்ச் காப்பு முடியுது இல்லைங்களா? ஒரு பேட்ச் நடவு போட்டிருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு வாழ்வாதாரம்.
ஆமாங்க.
எவ்வளவு ஏக்கர் பூமிங்க?
3 ஏக்கருங்க.
3 ஏக்கர். 3 ஏக்கர் வச்சுட்டு நீங்க, சரி, ஓகே, 3 ஏக்கர் வச்சிருக்கீங்க, இந்த விவசாயம் பாத்துருக்கீங்க. உங்களுக்கு குழந்தைங்க எத்தனை?
ரெண்டு பசங்க.
என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தர் ரெண்டாவது படிக்க, ஒருத்தர் 1 வருஷம் ஆச்சுங்க.
சரி, ஓகே. நேத்து அங்க அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க?
அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் இந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க.
எப்ப, அப்பவேங்களா?
இல்ல, சாயங்காலம் தான் கொடுத்தேங்க. இங்க வந்துட்டுங்க. அப்புறம் எல்லாம் ஆமாங்க.
தோட்டம் வந்துட்டீங்க. தோட்டம் வந்ததுக்கு அப்புறம் மத்தவங்க எல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்களா?
எல்லாம் இங்க வந்தாங்க.
ஓ, விவசாயி, மத்த விவசாயிகள் இங்க வந்தாங்க.
வந்தாங்க.
வந்துட்டு எந்த ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
உஷாத்தா சவுத்துங்க.
ஓ, திருப்பூர் சவுத். இது வந்து அங்க அந்த லிமிட்டுக்கு வந்துருது.
ஆமாங்க.
சரி, அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க நாங்க பார்த்துட்டு ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்னு விட்டாங்க.
விட்டுட்டாங்க. சரி, ஓகேங்க. இது கொடுத்தாங்களா உங்களுக்கு? நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண
சிஎஸ்ஆர் காப்பி மட்டும் தான் போட்டாங்க, எஃப்ஐஆர் போடல.
சிஎஸ்ஆர் கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கு மேற்கொண்டு இன்னைக்கு என்னாச்சுங்க?
இன்னைக்கு விவசாய சங்க தலைவர் எல்லாம் வந்து ஏசி, இன்ஸ்பெக்டர், டிடி எல்லாருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்க இதுக்கு என்ன தீர்வு வாங்கணுமோ உங்களுக்கு ஒரு நாள் 2 நாள்ல சொல்றோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை.
ஓ, சரி. இப்ப வந்து ஒரு விவசாய வந்து தாக்கி தள்ளி விட்டுட்டா இவ்வளவுதான் இல்லைங்களா?
அவ்வளவுதானுங்க.
அதான் நடைமுறையில் இருக்கு.
நடைமுறை. இதே நாங்க வந்து ஒரு அதிகாரி தாக்கியிருந்தா
அதுதான் கேக்குறேன். இப்ப நீங்க ஒரு அதிகாரி இந்த வார்த்தை பேசியிருந்தீங்கன்னா புறநீர் தட்டி உள்ள ஓட்டிருக்க மாட்டாங்க.
முடிச்சு உள்ள போட்டிருப்பாங்க.
அப்ப விவசாயினுடைய நிலைமை இவ்வளவுதானா?
அவ்வளவுதானுங்க.
அதனாலதான் ஒருத்தர் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களோ?
ஒரு பொண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வாழ்வாதாரமே இப்படி போயிருதுங்களே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தா விவசாயிக்கு யாரு பொண்ணு கொடுப்பா?
ஆமாங்க. ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம இப்ப விவசாயி பொழப்பே இப்படிதான் இருக்கு.
இப்படித்தான் இருக்குதுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஆறாவது படிச்சிருக்கிறேன்.
ஆறாவது படிச்சிருக்கீங்க. வேற ஏதாச்சும் தொழில் பண்ணலாம்னு நினைச்சிருக்கீங்களா, இல்ல இதே போதுன்ட்டு இப்படி இருந்துட்டீங்களா?
திருப்பூர் போனேங்க.
ஓ, கம்பெனி வேலைக்கு போனீங்களா? சரி, இது உங்களுக்கு தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு இருக்குமா?
தண்ணி 1 ஏக்கரை பாய்ங்க.
1 ஏக்கர் பாய். அதை வச்சுட்டு அமைதியா இருக்கிறீங்க.
ஆமாங்க.
கூட கூட இந்த கந்தரகோலத்தை எல்லாம் சகிச்சுட்டு போகணும்.
வேண்டியதா இருக்குது.
அனுபவிக்க வேண்டியதா இருக்குது. நீங்க உழவர் சந்தைக்கு என்ன காய்கறி கொண்டு போயிருந்தீங்க?
நான் தக்காளிங்க.
சரிங்க.
பாவக்காய்.
பாவைங்க.
ஆமாங்க.
இப்போ அவங்க வந்து இப்போ விவசாயிகளை வந்து விவசாயிகிட்ட காசு வாங்குறாங்க அப்படின்னா ரெண்டு விதம் இருக்கு.
சரி.
சில பேர் வந்து தவறு பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ற காசு கொடுப்பாங்க. சில பேர் வந்து வேற வழி இல்லாம காசு கொடுப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ அங்க என்ன மாதிரியான முறைகேடுகள் நடக்குது? இப்ப வியாபாரி உள்ள வந்து விக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க. வியாபாரி உள்ள வந்து விற்கிறத விட இவரு அதிகாரி தான் ஊக்கத்துவம் கொடுக்குறாரு அவருக்கு. நீங்களும் சம்பாதிங்க, எனக்கும் கொடுங்க.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
இதை தட்டி கேட்கறதுக்கெல்லாம் ஆள் இல்ல.
அவர் தான் தட்டி கேட்டதுக்கு இதுதான் நிலைமைங்க.
அதான் ஓப்பனா சொல்றாரு, நீ எங்க போய் குடுப்பிய கொடுத்துக்கோ அப்படிங்கிறாரு.
வீடியோ எடுக்கிறேன்னு சொல்ற, நீ எடுங்கிறாருங்க.
ஓ, அவர்கிட்ட சொல்லியே தான் எடுத்தீங்களா?
சொல்லிட்டு தான் வீடியோவே எடுத்தேங்க.
அது உங்க வீடியோல எடுத்ததா, உங்க மொபைல் போன்ல எடுத்ததா?
மொபைல் போன்ல எடுத்து சொல்லிட்டு தான் வீடியோவே எடுத்தேங்க அவர்கிட்ட.
சரிங்க. இப்போ அவர் மேல ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இது நாள் வரைக்கும் எடுக்கலைங்க.
எடுக்கல.
எடுக்கலைங்க.
மேற்கொண்டு இப்போ சங்கமெல்லாம் வந்திருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க. இன்னைக்கு காலையில், நாளைக்கு என்ன முடிவு எடுக்குன்னு சொல்கிறேன் நாங்கள்.
ஓகேங்க. நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி நிகழ்வுகள் பார்த்துட்டு சமுதாயம் கண்டுங்கானாம போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ தக்காளி 100 ரூபா 200 ரூபாய்க்கு வித்தா குய்ய முறையோன்னு கத்துறாங்க.
ஆமாங்க.
வெங்காயம் 100 ரூபா 200 ரூபாய்க்கு வந்தா குய்ய முறையோன்னு கத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி விவசாயிகளை காலில் போட்டு முதுக்கில எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது உங்க மனசுக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது?
சார், இது எனக்கு வர்றது எல்லாத்துக்கும் வருங்க. நாளைக்கு எல்லா விவசாயிக்கும் வர போகிறது என்னங்க.
ஆமா.
நாளைக்கு இப்படியே விட்டோம்னா இன்னொரு 4-5 வருஷம் கீழே விவசாயமே இல்லாத போயிடும்.
விவசாயம் பண்றதுக்கு ஆள் இல்லாம போயிடும்.
ஆள் இல்லாத போயிடும். எல்லாமே அதிகாரி கையில் போயிருங்க. யாருமே தட்டி கேட்க முடியாத அளவுக்கு ஆயிருங்க.
உங்க இப்ப நேத்து இன்னைக்கு 2 நாள் வேலை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாங்க.
அதுக்கு இடையிலையும் நம்மளுக்கு ஒரு 5-20 நிமிஷம் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
பரவாயில்லைங்க.
இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஒரு விவசாய சமுதாயத்துக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து 4 பேருக்கு தெரியணும்.
சரிங்க.
இதை பார்க்கிற 4 அதிகாரிகளுக்கு மண்டையில உரைக்கணும். இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுதான் அந்த சோத்துல நாம கை வைக்கல, அந்த சோத்துல கை வைக்கல ஞாபகம் வரணும். எத்தனையோ பேர் வந்து முகம் தெரியாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் நம்ம சாப்பிட்றோன்னு.
ஆமாங்க.
அதுக்காகவாச்சும் விவசாயிகளுக்கு இவங்க ஏதாச்சும் செய்யட்டும் அப்படிங்கறக்காக தான் உங்களை பதிவு பண்றதுக்கு வந்தேங்க.
சரிங்க.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
நன்றிங்க.